இந்த பூவை பாருங்களேன், எவ்வளோ ஒரு அட்ராக்டிவ் கலராக இருக்குதுல்ல. அதே சமயத்தில் இதோட ஸ்ட்ரக்சரும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாங்க, இந்த பூவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது பேர் பாசிஃப்ளோரா, அதாவது பேஷன் ஃப்ரூட் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்டோட அமைப்பை பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கொடி வகை சேர்ந்தது. இதோட இலையை பார்த்தீங்கன்னாக்கா 3 இலைகளாக கொண்ட ஒரு கூட்டிலையாக இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இலையிலையும் பாருங்கள் நிறைய பூ மொட்டுக்கள் இருக்குது. இது மற்ற பூக்களை மாதிரி 5 அல்லி இதழ்கள் 5 புள்ளி இதழ்கள் கொண்ட பூவோட அமைப்பாக இருந்தாலும் இதோடைய சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஃப்ளமண்டல் ஸ்ட்ரக்சர் தான். இது பேர் கொரோனா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்க்க வந்து ஒரு க்ரீனு மாதிரி இருக்குது. இந்த பூக்கள் வந்து என்ன கலரில் இருக்குதோ அந்த கலருடைய டிபெண்ட் பண்ணி தான் இந்த பேஷன் ஃப்ரூட் இருக்கும். இதை தமிழில் கொடித்தோடைன்னு சொல்லுவாங்க. சில பேர் இதை கிருஷ்ண கமலம்னு சொல்லுவாங்க. நன்றி.